ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அதுக்கு என்ன கமெண்ட்டு நான் படிக்கிறேன் கேளுங்க. ஹாய் ப்ரோ, என் பேர் விஜய், கிராமத்து காதல் ஸ்டோரி சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஓகே, வாங்க நம்ம ஸ்டோரி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஒரு அழகிய கிராமம். கிராமத்தில் ரெண்டு குடும்பம் வாழ்ந்து வருது. ஒன்று வந்து மிகப்பெரிய பணக்கார குடும்பம், ஒன்று வந்து மிகப்பெரிய ஏழை குடும்பம். ரெண்டும் பட்டு சிட்டு என்ற பெண்கள் வந்து பணக்காரங்க, விஷ்ணு விட்டு என்ற பசங்க வந்து ஏழை. ஓகேவா? பணக்காரன் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வேலை செய்யும் விஷ்ணு இருவரையும் வேலை செய்து கொண்டிருந்தனர். பணக்காரன் மனைவியிடம் சொல்கிறான், குக்கு, நம் இரண்டு பெண் குழந்தைகளும் நகரத்தில் படித்துவிட்டு கிராமத்துக்கு வராங்க. தோட்டத்தில் வேலை செய்யும் விஷ்ணு விட்டு அவர்களை அழைத்து வர சொன்னார். ஓகேவா? குக்கு சரிங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தோட்டத்தை நோக்கி செல்கிறாள். அப்புறம் விஷ்ணு விட்டு இருவரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போன உடனே கூப்பிட்றாங்க. என்னங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு குக்குவிடம் சொல்லுகிறாள், என்னோடய இரண்டு பெண்களும் படித்துவிட்டு நாங்கள் கிராமத்திற்கு வராங்க, நீங்கள் போய் அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. விஷ்ணுவும் அவனோட தம்பியும் ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு அவங்க தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து யாருன்னு தெரியாதில்ல. அப்புறமேட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுங்க எங்கேயும் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க நம்பர் கொடுக்குறாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணோன்னே அவங்க ரயிலிருந்து இறங்கி வராங்க. அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைத்திட்டு போகிறாங்க. ஓகே, இந்த ஸ்டோரி இதோட முடியல, இன்னொரு பார்ட் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதோட பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Okay, thank you.